ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மொத்தம் 2 ஹவுஸ் வந்துட்டு ஜாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் 2 ஹவுஸ் வேணுனாலும் ரெண்டையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்ட்டா ஒரு ஹவுஸ் வேணும்னாலும் சிங்கிள் ஹவுஸாகவும் வந்துட்டு உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. 1500 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 10க்கு 16 சைஸ் Hall அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே வந்துட்டு ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 8 சைஸ் எடுத்திருக்காங்க. kitchen 11க்கு 8 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் இது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்கிள் வீடாக இருந்தால் 16 லட்சமும், ரெண்டு வீடை ஒட்டுக்கா வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் 32 லட்சமும் சொல்கிறாங்க. பார்க்கிங் ஏரியாவோட அவைலபிளாக இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது. நியர்பையில் பார்த்தோம்னா பொது கிணறு இருக்குது. இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.